அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த என்ன பார்க்க போகிறோம்னா, நடந்து முடிந்த group two two ஏல tamil வந்து கஷ்டமாக கேட்டதாகவும் இங்கிலீஷ் வந்து ஈஸியாக கேட்டதாகவும், ஸோ இதனால் tamil லாங்குவேஜை சூஸ் பண்ணவர்கள், அதாவது tamil வழியாக tamil மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து பாதிக்கப்பட்டதாகவும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபேவராக அந்த எக்ஸாம் வந்து வச்சது மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து போயிட்டுருக்கு. இதை பற்றி தான் நம்ம இதில் பேச போகிறோம். நம்ம ஏற்கனவே cut Off வீடியோவிலே வந்து இதை பற்றி நம்ம சொல்லியிருப்போம். இப்போ எல்லாருமே நிறைய அகாடமியில் வந்து இதை பற்றி பேசுகிறாங்க. செய்தி சேனலில் கூட இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ போட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக இதை நாமளும் வந்து டிஸ்கஸ் பண்ணியே ஆகணும், ரைட்டா? சரி, ஓகே. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த பிக்சர் எல்லாமே நம்ம யூடியூப்பில் செய்தி சேனலில் வச்சிருந்த அந்த பிக்சரை நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு சேனலில் பார்த்தீங்கன்னா மாமா கட்டி வந்த வேஷ்டி ஏன்னா தமிழுக்கு கஷ்டம் இங்கிலீஷ் ஈஸியான்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு செய்தி சேனல், அதாவது தந்தி டிவியில் பார்த்தீங்கன்னா எளிய மாணவர்கள் அரசு பணிக்கு வரக்கூடாது என்பது எண்ணமா, தேர்வு பயிற்சியாளர் ஆவேசம் அப்படின்னு சொல்லி ஒரு சார் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ எல்லாருமே வந்து இதுக்கு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா tamil மீடியம் ஸ்டூடெண்ட்டை வந்து இவங்க வந்து ஃபில்டர் பண்ணணும்னு வந்து ஒரு மோட்டிவில் டஃப்பாக கேட்ட மாதிரியும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபேவராக வந்து கொஞ்சம் ஈஸியாக எடுத்த மாதிரியும் வந்து எக்ஸாம் வச்சுருக்காங்க. ஸோ வந்து இது எந்த அளவுக்கு சரி அப்படின்ற மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கொஸ்டின் பேப்பரை பார்க்கும்பொழுது அப்படி தான் தெரியுது. தேர்வை அட்டன் பண்ணவங்களும் அப்படி தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடாது. tnpsc வந்து ஒரு சமத்துவமாக tamil மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்கும் வந்து எந்த ஒரு பாரபட்சம் இல்லாமல் ஒரு தேர்வு நடத்த வேண்டும் அப்படின்றதான் ஒரு பொதுப்படையான ஒரு கருத்தாக இருக்குது. நிச்சயமாக T N P S C group one, group two, group four இந்த மூணு எக்ஸாம் எக்ஸாம்லையுமே ஈவனாக தான் இருக்கணும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி பேசும்பொழுது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் எல்லாருமே ஒரே வாய்ஸாக ஒன்று சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்களே, tamil கஷ்டமாக கேட்டாங்க, tamil கஷ்டமாக கேட்டாங்க, குரூப் ஃபோரில் நூறு கொஸ்டின் இங்கிலீஷே இல்லையே, நாங்கள் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு, நான் குரூப் ஒன்னும் குரூப் டூக்கும் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ குரூப் ஃபோருக்கு மட்டும் தமிழை நான் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியுமா? இதுக்கு வேறு அதுக்கு வேறு. நான் இங்கிலீஷ் நூறு கொஸ்டின் வந்து குரூப் மூ மேக்ஸிமம் வந்து எல்லாரும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னா காமனாக தான் பண்ணுவாங்க. Group one, group two, group four மூணுத்துக்கும் ஒரே மாதிரி தான் படிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது குரூப் ஒன் குரூப் டூக்கு மட்டும் நான் நூறு கொஸ்டின் இங்கிலீஷ் படிக்கணும், ஆனால் குரூப் ஃபோருக்கு வந்து tamil படிக்கணும். அப்போ எப்படி நான் என்னால் வந்து அதில் நைன்ட்டி வந்து ஸ்கோர் பண்ண முடியும்? எங்களுக்கு இங்கிலீஷே நூறு கொஸ்டின் இல்லை, அப்போ இது எங்களுக்கு பார பாரபட்சமாக இல்லையா, எங்களுக்கு பார்சலிட்டியாக இல்லையா, இதில் எங்கே சமத்துவம் இருக்குது, இதுக்கு யாராவது வாய்ஸ் கொடுங்க, இதை பற்றி பேசுங்களே அப்படின்றாங்க. நிச்சயமாக அவங்க கேட்குறதும் உண்மைதான். கண்டிப்பாக குரூப் ஃபோரில் நூறு கொஸ்டின் வந்து இங்கிலீஷ் வைக்கணும். அப்போ தான் அவங்களும் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுவாங்க, அது வந்து காமனாக இருக்கும். அதேமாதிரி group two, two A, group one வரும்பொழுது இங்கேயும் வந்து பாரபட்சம் இல்லாமல் அந்த கொஸ்டின் வந்து ஈவனாக இருக்கணும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷோட சிலபஸ் வந்து காம்பேக்டாக இருக்குது. பத்தாம் வகுப்பு தரம் தான். அதாவது லாங்குவேஜ் பேப்பரை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷாக இருந்தாலும் தமிழாக இருந்தாலும் சரி எஸ்எல்சின்னு போட்டிருப்பாங்க, டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவல். அப்போ இங்கிலீஷ் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவலில் கரெக்டாக கேட்குறாங்க. அவங்க என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் கேட்குறாங்க, நியூ புக்கில் மட்டும் கேட்குற மாதிரி தெரியுது. ஆனால் தமிழை சூஸ் பண்ணுறவங்களுக்கு பேருக்கு தான் பத்தாம் வகுப்பு, ஆனால் கேட்குறது எல்லாமே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ. சரி விட்டு விட்டு தொலைகிறாங்க, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் நான் படிச்சுக்கிறேன்னு போனால் ஏதோ நியூ புக்கை மட்டும் படிக்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் நியூ புக்கும் கேட்குறாங்க, ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஓல்டு புக்கும் கேட்குறாங்க. கூடுதலாக இப்போ சிறப்பு tamil ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவும் கேட்குறாங்க. இந்த இந்த டைம் வந்து இந்த எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா சிறப்பு tamil ஓல்டு புக்லேயும் கேள்வி கேட்டிருக்காங்க. இவ்வளோ புக்கு கேட்டால் இது எங்கே சிலபஸ் இருக்குது, எவ்வளோ சிலபஸ், இவ்வளோ சிலபஸ், இவ்வளோ புக்கு, இந்த புக்கெல்லாம் காசு கொடுத்து மெட்டீரியல் வாங்கி எப்படி படிக்கிறது, ஒவ்வொரு புக்கு என்ன ரேட் ஆகுது. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பள்ளி பாட புத்தகத்தோட ரேட்டை கூட ஏற்றிட்டாங்க. கண்டிப்பாக இந்த செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்க. இவ்வளோ புக்கை கலெக்ட் பண்ணி எப்படி ஒரு ஏழை எளிய மாணவர்கள், ஒரு கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க எப்படி இவ்வளோ புக்கை வாங்கி எப்படி அவங்க ப்ரிப்பேர் பண்ணாங்க? நியூ புக்குனா கூட இப்போ கிடைக்கும், ஓல்டு புக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே அதை ஜெராக்ஸ் போடலாம், பிரிண்ட் போடலான்னா இவ்வளோ புக்கு பிரிண்ட் போகிறதுக்கு எவ்வளோ காசு ஆகும், எப்படி படிக்கிறது, அது எத்தனை மாதங்கள் ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஸோ அதனால் இதுக்கப்புறம் தமிழில் வந்து கொஷின் ஃப்ரேம் பண்ணும்பொழுது மேக்ஸிமம் வந்து சிலபஸ் சேஞ்ச் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதாவது பள்ளி பாட புத்தகத்தோட சிலபஸ் சேஞ்ச் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நியூ புக்கை பேஸ் பண்ணி நிறைய கேள்வி கேட்கலாம். ஓல்டு புக்கை பேஸ் பண்ணி கேட்குற கேள்வி வந்து கம்மி பண்ணணும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் கேட்கக்கூடிய அந்த கேள்வி வந்து கம்மி பண்ணணும். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நியூ புக்கு கவர் பண்ணி டென்த்து லெவலில் கேட்கலாம். ஒரு plus one plus two new book base பண்ணி ஒரு இருபது கொஷின் பத்து கொஷின் கேட்கலாம். ஓல்டு புக்கில் வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே கேட்டால் ஒன்று ரெண்டு கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து சிலபஸை கம்மி பண்ணி நியூ புக்கை ஃபோக்கஸ் பண்ணியும் அந்த மாதிரி கே தமிழுக்கு வந்து கேள்வி கேட்கணும். ஓரளவுக்கு எல்லாரும் வந்து ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கணும். இங்கிலீஷ்க்கு மட்டும் ஸ்கோர் பண்ணுற மாதிரி த tamil அட்டன் பண்ணுறவங்களுக்கு கஷ்டமாக கேட்குறது வந்து எந்த அளவுக்கு சரி அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ tnpsc பொறுத்த வரைக்கும் group one, group two, group four இந்த எந்த எல்லா தேர்வுலையுமே tamil மீடியம், இங்கிலீஷ் மீடியம்ன்ற இந்த பார்சாலிட்டி இல்லாமல் எல்லாத்துக்கும் பொதுப்படியாக ஒரு தேர்வு வைக்கிற மாதிரி வந்து அவங்க மாறணும். இப்போ குரூப் ஒன்லேயே பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாம் டிஸ்கிரிப்ட் டைப் எழுதுறவங்களுக்கு இங்கிலீஷில் அட்டன் பண்ணால் மார்க் வந்து சரியாக போகிற மாதிரியும், தமிழில் அட்டன் பண்ணால் மார்க் வந்து சரியாக போடுறதில்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு குரூப் ஒன்ல இருக்குது. இப்போ குரூப் டூலையுமே அந்த குற்றச்சாட்டு வந்துருச்சு. குரூப் ஃபோரில் ஏற்கனவே குற்றச்சாட்டு இருக்குது, இங்கிலீஷு லாங்குவேஜ் தூக்கிட்டாங்க, அப்போ அதுலேயும் வந்து குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பார்சாலிட்டி இருக்குது இந்த எக்ஸாமில். அந்த மாதிரி இல்லாமல் எல்லாத்துக்கும் ஈவனாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம், அதாவது இப்போ group four, group two, group one இருக்கு இல்லையா, இதில் பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கியா, நீ வந்து tamil மீடியம் ஸ்டூடெண்ட்டாக tamil படிச்சிருக்கியா, நீ குரூப் ஃபோருக்கு தான் லாய்க்கி, நீ அதாவது த கீழ்மட்ட பணின்னு சொல்லலாம் குரூப் ஃபோர்ன்றது. ஏன்னா இதுதான் பத்தாம் வகுப்பு. ஹையர் போஸ்ட்டு, டாப் லெவல் போஸ்ட்னா group one, group one interview post, group two interview post, group two இப்போ வந்து இன்டர்வியூ இல்லை, group group two descriptive type, group two A. So இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இதெல்லாம் டாப் லெவல் போஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். நீ டிகிரி படிச்சிருக்கியா, நீ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டா, நீ எல்லாம் வந்து இந்த மாதிரி டாப் லெவல் போஸ்ட்டுக்கு எலிஜிபிள், நீ அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணு. tamil மீடியம் ஸ்டூடெண்ட்டா, நீ குரூப் ஃபோருக்கு மட்டும் படி, நீ அதுக்கு தான் லாய்க்கு அப்படின்னு இவங்க மறைமுகமாக சொல்ல வராங்களோ அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து இதை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்சாலிட்டி இல்லாமல் tamil மீடியம், இங்கிலீஷ் மீடியம் யாராக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு பொதுப்படியான ஒரு தேர்வாக வந்து tnpsc இதுக்கப்புறம் வைக்கணும் அப்படின்றதான் ஒரு கோரிக்கையாக இருக்குது. அதே மாதிரி tamil வந்து சிலபஸ் வந்து இன்னும் கம்மி பண்ணணும், அல்லது நான் கேள்விகள் ஃப்ரேம் பண்ணுறவங்க மேக்ஸிமம் நியூ புக்குக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், ஓல்டு புக்கை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்றதான் வந்து தேர்வுகளோட ஒரு கோரிக்கையாக இருக்குது. அதே மாதிரி வந்து ஓரளவுக்கு வந்து சிலபஸ் என்ன, முக்கியமான பகுதிகள், இந்த தேர்வுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி கேள்வி கேட்கலாம். சம்மந்தமே இல்லாமல் இதெல்லாம் ஒரு கேள்வியா, இது வந்து tnpsc ஆஸ்பிரண்ட்டுக்கு தேவையா, இது ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகக்கூடிய ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஆளுக்கு இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கணுமா, அந்த மாதிரி அன்வான்டான கொஷின் இல்லாமல் ஓரளவுக்கு அவங்க நாலேஜை வந்து செக் பண்ணுற மாதிரியான கேள்விகள் வந்து ஃப்ரேம் பண்ணாங்கன்னா வந்து சரியாக இருக்கும் அப்படின்றதான் எல்லோருடைய ஒரு குரலாகவும் இருக்குது. ஸோ இந்த செய்தியை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். இந்த பார்சியாலிட்டி இருக்குன்னு சொல்கிறாங்களே Tamil medium English medium, so இந்த செய்தியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Group two sorry group four aspirant English medium பா ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, அந்த நூறு கொஷின் வந்து இங்கிலீஷ் வைக்கணும்னு கேட்குறீங்க இல்லையா, கண்டிப்பாக அதுக்கும் நான் குரல் கொடுக்கணும். ஸோ கண்டிப்பாக நான் எல்லாத்துக்குமே பொதுப்படியாக தான் பேசுகிறேன். எந்த ஒரு பார்சாலிட்டியுமே எந்த ஒரு தேர்வுலையும் இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் காமனாக பொதுப்படியாக தான் tnpsc தேர்வு இருக்க வேண்டுன்றதான் என்னோட கருத்தும். ரைட்டா? நன்றி, வணக்கம்.